செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். செந்தில் பாலாஜி இன்னும் சற்று நேரத்தில் சிறையிலிருந்து வெளியில் வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் வெளிவரும் செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்பதற்கு அவருடைய ஆதரவாளர்கள் விமர்சையாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஆதரவாளர்கள் மேலதாளத்துடன் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் அவருக்காக காத்திருக்கின்றார்கள். சென்னை புழல் சிறையின் முன்னால் 471 நாட்கள் சிறையில் சிறைவாசம் கண்டிருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று வெளியில் வருகிறார். அவரை வரவேற்பதற்காக கட்சி தொண்டர்கள் ஏராளமானவர் காத்து கிடப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவரின் ஜாமீன் ஏற்கப்பட்டதன் காரணமாக இன்று சிறையிலிருந்து வெளியில் வருகின்றார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள்.
நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் மலர்கள் தூவியும் மேளதாளங்கள் முழங்கவும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வரவேற்பதற்காக அந்த ஏற்பாடுகளில் தற்பொழுது முனைப்போடு இருந்து வருகிறார்கள். 471 நாட்கள் சிறைக்கு பிறகாக, சிறை நாட்களுக்கு பிறகாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை இன்று ஜாமீனில் வெளியிடுவதாக இன்று காலை உச்சநீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி முன்பும் அந்த பிணை மற்றும் அந்த உத்தரவாதங்கள் ஏற்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் இன்னும் சிறிது நேரத்திற்குள்ளாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து வெளிவர இருக்கிறார். அதுவும் குறிப்பாக 471 நாட்களுக்கு பிறகாக பல்வேறு கட்ட
பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று ஜாமீனில் வெளிவருகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று ஜாமீனில் வெளிவருகின்றார். 471 நாள் சிறைவாசம் அனுபவித்துவிட்டு இன்று செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். செந்தில் பாலாஜியின் பிணை உத்தரவாதங்கள் சென்னை முதன்மை ஆய்வு நீதிமன்றத்தில் தாக்கல். இன்னும் சில நேரத்தில் வெளியில் வருகின்றார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியின் பிணை உத்தரவாதம் ஏற்கப்பட்டது. இதன் விளைவாக இன்னும் சில நிமிடங்களில் வெளியில் வருகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். இவரை வரவேற்பதற்கு மிக உற்சாகத்துடன் அவரின் தொண்டர்கள் காத்திருக்கின்றார்கள். தினா மூனாக்கானா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியில் வர இருக்கிறார். மலர்கள் தூவியும் இனிப்புகள் கொடுத்தும் அவருடைய தொண்டர்கள் அவர் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். பல நிபந்தனைகளின் அடிப்படையில் அவர் வெளியில் வருகின்றார். புழல் சிறையிலிருந்து புழல் சிறை வாசலில் திரண்ட மக்கள் மிகவும் சந்தோஷமாக அவரின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். 25 லட்சம் ரூபாய் பணமாகவும் 2 பேர் பிணையாகவும் இருப்பதன் காரணமாகவும், அத்தோடு வாரத்துக்கு 2 தினம் நீதிமன்றத்தில் கையொப்பமிட வேண்டும் என்ற நிபந்தனைகளின் அடிப்படையில் அவர் வெளியில் வருகின்றார். செந்தில் பாலாஜியின் பிணை உத்தரவாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் நிமித்தம் இன்று செந்தில் பாலாஜி வெளியில் வருகின்றார். இன்னும் சில நேரத்தில் வெளியில் வருகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். அவரை வரவேற்பதற்காக ஏராளமான மக்கள் சென்னை புழல் சிறையின் முன்னால் காத்திருக்கின்றார்கள். செந்தில் பாலாஜியின் பாஸ்போர்ட் சென்னை முதன்மை ஆய்வு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையும் கோரப்பட்டுள்ளது. இரு நபர்கள் பிணை ஏற்கப்பட்டதனால் சற்று நேரத்தில் விடுதலையாகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். சற்று நேரத்தில் சென்னை புழல் சிறையிலிருந்து விடுதலையாகி வருகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். சற்று நேரத்தில் வெளியில் வருகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். சிறையில் இருந்து விடுவிக்கும் உத்தரவு மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியின் ஜாமீனில் விடுவிக்கும் உத்தரவை பிறப்பித்தார் நீதிபதி கார்த்திகேயன். ஜாமீனில் வெளிவர உள்ள செந்தில் பாலாஜியை வரவேற்க புழல் சிறை முன்னால் தினாமோனாக்கானவினர் உற்சாகமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் திரண்டு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லோரும் இனிப்பு வழங்கி சந்தோஷமாக இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜாமீன் உத்தரவாதம் ஏற்கப்பட்டதை அடுத்து சற்று நேரத்தில் வெளியில் வருகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். 471 நாட்களாக சிறைவாசம் அனுபவித்துவிட்டு இன்று வெளியாகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். இதோ செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்பதற்காக அவரின் தொண்டர்கள் மிக விமர்சையாக காத்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மேளதாளங்களோடு அவரை வரவேற்பதற்காக தின்பண்டங்களோடு இனிப்பு பண்டங்களோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். செந்தில் பாலாஜியின் பாஸ்போர்ட் உடனடியாக கையளிக்கப்பட வேண்டும் என்றும் கோரப்பட்டிருக்கிறது. இரு நபர் பிணை ஏற்கப்பட்டதன் காரணமாக சற்று நேரத்தில் விடுதலையாகின்றார் செந்தில் பாலாஜி அவர்கள். சிறையில் இருந்து விடுவிக்கும் உத்தரவு மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவிப்பதற்கான உத்தரவை பிறப்பித்தார் நீதிபதி கார்த்திகேயன். ஜாமீனில் வெளியே வர உள்ள செந்தில் பாலாஜியை வரவேற்க புழல் சிறை வாயிலில் தினாமுனாக்கானவினர் காத்து கிடக்கின்றார்கள். நெருங்கிய உறவுக்காரர்கள் இருவர் அவருக்கு ஜாமீன் உத்தரவாதம் கொடுத்தது. அது மாத்திரமல்ல, அவருடைய பாஸ்போர்ட் நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. 471 நாட்கள் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி இன்று வெளியில் வருகின்றார். செந்தில் பாலாஜியின் பிணை உத்தரவாதங்கள் ஏற்றுக்கொண்டதன் கமைக அவர் இன்று வெளியிலே வருகின்றார். அவருடைய தொண்டர்கள் அவருக்காக காத்து கிடப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் அனைவரும் அவரை வரவேற்பதற்காக காத்து கிடக்கிறார்கள். ரூபாய் 25 லட்சத்திற்கான பிணை வழங்கப்பட்டதோடு இருவர் உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள். செந்தில் பாலாஜியின் பிணை உத்தரவாதம் பிறப்பிக்கப்பட்டு இன்று அவர் வெளியில் வருகின்றார். ஏனைய பிரதேசங்களிலிருந்தும் மக்கள் வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கரூர், கோவை போன்ற பிரதேசங்களிலிருந்து அவருடைய தொண்டர்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த பிரதேசமே பரபரப்பாக காணப்படுகிறது. சிறையிலிருந்து விடுவிக்கும் உத்தரவு மின்னல் அஞ்சல் மூலம் அனுப்பிக்க வைக்கப்பட்டிருந்தது. செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவிப்பதற்கான உத்தரவை பிறப்பித்தார் நீதிபதி கார்த்திகேயன். இத்தனை சட்ட சிக்கல் மத்தியிலும் மீண்டும் அவர் அமைச்சராகவாரா என்ற கேள்விக்குறியும் இங்கே இருக்கிறது. இருப்பினும் அதனை தினாமுனா கானாவினர் உறுதிப்படுத்துவார்கள் என தெரிகிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் கூறியது போல மாற்றம் இருக்குமானாலே மாற்றம் இருக்காது என்று கூறியிருக்கின்றார். அதே போல் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக வாய்ப்புகள் இருக்குமோ என்னவோ தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சற்று நேரத்தில் அவர் வெளியில் வர இருக்கின்றார்கள். அவருக்காக பட்டாசு கொளுத்தி மிக ஆரவாரத்துடன் தங்களுடைய தொண்டர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 471 நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் பிணை உத்தரவாதங்கள் ஏற்கப்பட்டதன் காரணமாக இன்று சிறையில் இருந்து வெளியில் வருகின்றார். செந்தில் பாலாஜியின் தொண்டர்கள் ஆவேசத்துடன் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை நாடுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.